தான் பார்க்க போகிறோம். சரியா? LCM HCF தான் பார்க்க போகிறோம். சரியா? எம் என் என்பன ரெண்டு எண்களின் LCM HCF அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இதில் பாருங்கள், LCM மற்றும் என் என்பன இரண்டு எண்களில் எனில் அவற்றில் LCM formula தான் கேட்டிருக்காங்க. So M into N is equal to HCF into LCM. So LCM கேட்டால் MN divide by HCF தான் வரும். சரியா? LCM தானே இங்கே கேட்டிருக்காங்க. MN divide by HCF, answer A. அடுத்து பார்க்கலாமா? அடுத்த சம் பாருங்க. இரு எண்களின் மீசிமா, அதாவது LCM வந்து 150, HCF வந்து 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு எண்ணுக்கு 50, இன்னொரு எண்ணுக்கு என்னன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. LCM என்ன 150, HCF என்ன 4, ஒரு எண்ணு 50 கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஒரு எண் 50, ஒரு எண்ணு தெரியலை, ஒரு எண்ணு LCM 150, HCF 4. இங்கே 0, இங்கே 0, இங்கே 5, இந்த 15 கேன்சல் பண்ணால் நமக்கு 3 கிடைக்கும். So 3 into 4 equal to 12. 12 தான் நமக்கு ஆன்சர். ஆன்சர் 12. சரியா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரு எண்களில் LCM and HCFின் 6 மடங்கும் இரு எண்களின் LCM ஆனது HCFோட 6 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ HCF வந்து 12னா ஒரு எண்ணு 36ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன, இங்கே நான் தனியாக போடுறேன். X into Y is equal to LCM into HCF. சரியா? ஒரு எண்ணு என்னன்னு கொடுத்துட்டாங்க நமக்கு 36 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஒரு எண் 36, ஒரு எண் தான் தெரியாது. சரியா? LCM என்ன கொடுத்துருக்காங்க? 6 மடங்கா HCFன்னு கொடுத்துருக்காங்க இன்டு HCF. சரியா? இப்போ இதில் பாருங்கள், இந்த 6ஐயும் இந்த 6ஐயும் ஆட் பண்ணால் 6ன்னு வருமா? அப்போ 6 y equal to HCF அப்படின்னு எழுதலாமா? ரெண்டு பெருக்கல் பலனில் HCF இருக்குது, 6 HCF. சரியா? Into LCM into 12 HCF, 6 மடங்கா HCF. HCFோட வேல்யூவும் கொடுத்துருக்காங்க. HCFோட வேல்யூ என்ன? 6y equal to HCF 12 கொடுத்துருக்காங்க. இப்போ 12 2 12. சரியா? 2 12, அதில் ஒரு 12 அடித்தோம் அப்படின்னா y is equal to 2 into 12ன்னு வரும். அப்போ y equal to 24. இன்னொரு நம்பர் என்ன? 24. இன்னொரு நம்பர் 24. இரண்டு எண்களில் LCM 72, HCF 12. அவற்றில் ஒரு எண் 24 எண்ணில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு எண்ணில் வந்து LCM 72, HCF 12, ஒரு எண் 24. அதே மாதிரி தான் வேல்யூவில் சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதான். X into y is equal to LCM into HCF equal to x, ஒரு வேல்யூ 24, இன்னொரு வேல்யூ நமக்கு தெரியாது. LCMோட வேல்யூ 22, HCFோட வேல்யூ 12. ஸோ இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் 2, 2 into y is equal to 72. இதையும் கேன்சல் பண்ணால் 2 2 இல்லை 3, ரிமைனிங் 1 6. ஸோ 36. அடுத்து பாருங்கள், அடுத்து கீழே வந்துடலாம். இரு எண்களின் HCF LCM முறையே 16 240, அவ்விரு எண்களின் ஒரு எண் 48. சரியா? அதே மாதிரி தான் இங்கே கொடுத்துட்டாங்களா? ஸோ இந்த 16 16 எவ்வளோ கிடைக்கும்? 32 கிடைக்கும். 32ன்னு 16 848. அப்போ இதை 3ஆல் அடிக்கலாம். சரியா? இந்த 3யை 240 அடித்தோம் அப்படின்னா 880 கிடைக்கும். சரியா? 80. அடுத்து பாருங்கள், இரு எண்களின் மீப்பெரு பொது மடங்கு 16, அவற்றின் பொது மடங்கு 160. 160 32 என்பது ஒரு எண் எண்ணின் மற்றொரு எண்ணானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ LCM வந்து 160ன்னு கொடுத்துட்டாங்க, HCF 16ன்னு கொடுத்துட்டாங்க, ஒரு எண் 32ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே 32 ஒரு எண் 32ன்னு எழுதிடலாம். LCM எவ்வளோ? 160. HCF எவ்வளோ? 16. சரி, அதைத்தான் இங்கே எழுதியிருக்காங்க. 32 160. இது என்னன்னு எல்லாம் இப்படி எழுதலாமா? இது எழுச்சா 80ஆ? 80 ஆன்சர். சரியா? அடுத்து பாருங்க, இரு சார்பகா எண்களின் LCM வந்து 5005, ஓர் எண் 65 எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. LCM 5005 கொடுத்துருக்காங்க, ஒரு எண் 65. சார்பகா எண்ணின் LCM, சார்பகா எண், சார்பகா எண்ணுன்னா என்ன? இந்த இப்போ 7 அப்படின்னு இருந்தால் 13, இதுக்கு LCM என்னென்ன வரும்? சாரி, HCF என்ன வரும்? 1 தான் HCF வரும். சரியா? அதான் கொடுத்துருக்காங்க, HCF 1 தான் வரும். சரியா? இரு எண்களோட பெருக்கல் பலன் வந்து LCM HCF, HCF 1, LCM 5005 divide by ஒரு எண்ணுக்கு நமக்கு தெரியும் 65ன்னு. அப்போ இதை அடித்தோம் அப்படின்னா என்னென்னு கிடைக்கும்? இது பாருங்கள், இது எப்படி அடிக்கிறது? 65 500 5005. சரியா? இதில் 6 5 இன்ட்டு 7ஆல் பெருக்கணும் அப்படின்னா 35 3 42 அப்படின்னா 445. இப்போ 7 400 500 455 10 5, இங்கே 9 இருக்கும், இங்கே 4 இருக்கும், திரும்ப 405 7. ஸோ 77ஆல் அடிச்சிடலாம், அவ்வளோதான். அடுத்த சம் பார்க்கலாமா? அடுத்த சமம் இரு சார்பகா எண்களின் LCM இது ஒரு எண், இது மற்றொரு எண் என்ன? இரு சார்பகா எண்ணுனாலே HCF என்னன்னு கிடைக்கும்? 1 தான். ஸோ LCM வந்து 6006, HCF 1 66. இது ரெண்டத்தையும் கேன்சல் பண்ணால் நமக்கு 91 கிடைக்கிது. போட்டு பார்ப்போமா? 66 6006. சரியா? 66ஓட 9 பெருக்கணும் அப்படின்னா 9 54, திரும்ப 54 போனோம்னா 59, 9 போட்டுக்கிடுவோம், 594. சரியா? 10 6, இங்கே 9 தான் இருக்கும், 0. சரியா? திரும்ப 6 எடுப்போம், 1 வந்தால் 66 0. ஸோ 91 தான். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரு எண்களில் வந்து LCM வந்து 432 கொடுத்துருக்காங்க, HCF 36ன்னு கொடுத்துருக்காங்க, ஒரு எண் வந்து 108ன்னு கொடுத்துருக்காங்க. LCM வந்து 432, HCF 36, ஒரு எண் 108 கொடுத்துட்டாங்களா? இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிற வேண்டியதான். LCM 432, HCF 36, ஒரு எண் 108. ஸோ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இதெல்லாம் கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஸோ 1 6 2 12 3 6 18, 3 டேபிளால் அழிக்கலாம். 9 ஓகேவா? அப்போ 3 டேபிளால் அழிக்கலாம். இதை கேன்சல் பண்ணால் 1, ரிமைனிங் 1, 12, அப்போ 4 3 12, திரும்ப 1 4, அப்போ 144. சரியா? ஆன்சர் வந்து 144. அடுத்து பாருங்க, இரண்டு எண்களின் மீச்சிறு பொது வகுத்தி எண் 27. மீச்சிறு பொது வகு எண் வந்து 2079, முதல் எண் வந்து 189 எண்ணில் ரெண்டாவது எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. சின்ன நம்பர் HCF, பெரிய நம்பரு LCM, ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ அதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்க வேண்டியதான். சரி, அப்போ இந்த 27ஆல் 189 அடிக்க முடியுமா அப்படின்னு பார்ப்போம். 27ஆ 1 6 7 7 14, 3 7 21, 4 7 25, 5 7 35, அடிக்க முடியாது. சரியா? இப்போ 189 2079ஆல் 2079 அடிக்க முடியுமா அப்படின்னு செக் பண்ணிடுவோம். செக் பண்ணிடுவோமா? 189 2079. சரியா? இது ஒரு 1 அடங்கும் இதில். சரியா? இங்கே 17 போட்டுக்குவோம், இங்கே 9 போட்டுக்குவோம், இங்கே 1, 9 8, 8 8 16, 9 9 18. ஸோ இங்கே 8 தான் வரும். 8 அடுத்து 1 109. ஓகே, 11ஆல் அடிக்குது. இதுவும் இதுவும் 11ஆல் கேன்சல் ஆகுது. அப்போ 11 11 இன்ட்டு 27 27 7 2 7 9 2, அப்போ 297 ஆன்சர். 297 தான் ஆன்சர். அடுத்து பாருங்க, இரு எண்களின் மீ போமா, அதாவது LCM HCF மேலும் அவற்றில் ஒரு எண் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கேன்சல் தான் பண்ணணும். இதையும் இதையும் கேன்சல் பண்ணுவோமா? அப்புறம் என்ன பண்ணலாம்? இதை கேன்சல் பண்ணலாம். இதையும் இதையும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 7 வரும். இந்த 7ஐ திரும்ப இங்கே போட்டோம்னா 7 3 are 21, 1, திரும்ப வந்து 2 1 3, அப்போ 330 தான் வரும் ஆன்சர், 330. அடுத்து பார்க்கலாமா? ரெண்டு எண்களோட HCF மற்றும் LCM ஆகியவை முறையே 13, 1989 என்று உள்ளது. அதில் ஒரு எண்ணின் மதிப்பு 117 எனில் மற்றொரு எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஒன்றுக்கு வந்து HCF 13, எது சின்னதாக இருக்கோ அது HCF, எது பெருசாக இருக்கோ அது LCM. ஒரு எண்ணு வந்து 117. சரியா? இப்போ அது எப்போதும் போல் வழக்கம் போடுறதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இதை எப்படி கேன்சல் பண்ணலாம் அப்படின்னா 13 9 21 11. ஸோ இதை 9ஆல் கேன்சல் பண்ண முடியும். இந்த 9ஐ திரும்ப இங்கே கேன்சல் பண்ண முடியுமா? 2 18, திரும்ப 1 2 18. சரி, 9, அப்போ 221. சரியா? அதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீப்போமா முறையே 50 250. முதல் எண் வந்து 2ஆல் வகுக்கும் போது ஈவு 50 எண்ணில் இரண்டாவது எண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. HCF 50, LCM 250. XY என்பது இரு எண்கள். சரியா? X into Y equal to எப்போதும் போல் LCM into HCF. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல் எண்ணை 2ஆல் வகுக்கும் போது ஈவு வந்து 50 கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, வகுக்கும் எண்ணு ஈவு. சரியா? வகுக்கும் எண் என்ன அப்படின்னா 2ஆல் வகுக்கிறது. ஈவு என்ன கிடைக்குது அப்படின்னா 50 கிடைக்குது. ஈவுனா மேலே இருக்கிறதா ஈவு, மீதி கீழே கிடைக்கிறது மீதி. சரியா? ரெண்டத்தையும் பெருக்குனா என்ன என்னன்னு கிடைச்சிரும். முதல் எண் 100. சரியா? எண்ணில் இரண்டாவது எண்ணை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது எண்ணை காண்கிறது ஈஸி தான். சரியா? XYல வந்து ஒரு எண்ணை போட்டு LCM HCF போட்டு இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாம். இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் பண்ணலாமா? இந்த ஜீரோ இந்த ஜீரோவும் கேன்சல் பண்ணிடலாம். அப்புறம் 25 25 இன்ட்டு 5 என்ன? 125. ஆன்சர் 125. அடுத்து பார்க்கலாமா? அடுத்து இரு எண்களின் பெருக்கற்பலன் 3672. அவை மீசிமா மீப்போவா முறையே 612 6 ஆகும். அவ்விரு ஒரு எண் வந்து 36 எண்ணில் மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பெருக்கல் பலன்கிறத விட்டுருங்க. சரியா? 612 6, ஒன்று பெருசாக இருக்குது LCM, சின்னதாக இருக்குது HCF. அந்த ரெண்டு நம்பரையும் போட்டுருவோமா? இன்னொரு எண்ணு 36 36. இந்த ஆறையும் இந்த ஆறையும் இந்த 36ஐயும் கேன்சல் பண்ணால் 6 கிடைக்கும். திரும்ப இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் 1 0 2. சரியா? ஆன்சர் 102. அடுத்து பாருங்க, இரு எண்களின் மீச்சிறு மதிப்பு அவ்விரு எண்களின் மீப்பெரு மதிப்பின் 12 மடங்காகும். இரு எண்களின் மீச்சிறு மதிப்பு மற்றும் மீப்பெரு மதிப்பின் கூட்டுத்தொகை 403. ஒரு எண் வந்து 93 எண்ணில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மீப்பெரு மதிப்பின் 12 மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. LCM வந்து என்னவா HCF வந்து 12 மடங்கு LCM அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு எண்களோட மீச்சிறு மதிப்பு மற்றும் மீப்பெரு மதிப்பும் கூட்டுத்தொகை LCM HCFையும் கூட்டினா 403 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. LCMும் HCFையும் கூட்டினா 403 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு எண்ணோட வேல்யூ 93, இன்னொரு எண்ணோட வேல்யூ கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டு வேல்யூவை கூட்டினா என்னன்னு வருது? 400 இது ஒன்று இந்த LCMையும் ப்ளஸ் HCFையும் கூட்டினா 403. சரியா? இவன் என்ன சொல்லியிருக்கேன்? LCM வந்து HCFல 12 மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரியா? இப்போ 403. இப்போ இது ரெண்டத்தையும் கூட்டலாமா? 13 HCF equal to 403. இப்போ இந்த 403 13 கேன்சல் பண்ணணும். இது எத்தனை வாட்டி இருக்கும் அப்படின்னா 2 26.
13 இன்ட்டு 3 பார்த்தோன்னா 9 39. ஸோ 39 ஈக்குவல் டு 1 13. அப்போ 1 33. இதை கேன்சல் பண்ணால் 31. அப்போ HCF equal to 13 அப்படின்னு கிடச்சிரும். அப்போ எல்சிஎம்மோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாமா? LCM என்ன? 12 ஹெச்சிஎஃப்னு சொல்லியிருக்கான். அப்போ இந்த 12ஐயும் 13ஐயும் பெருக்கினா ஆன்சர் கிடச்சிரும் 372. சரியா? அப்போ LCM into HCF equal to X into Y. சரியா? எல்சிஎம்மோட வேல்யூ 372 இன்ட்டு ஹெச்சிஎஃபோட வேல்யூ 13. ஒரு நம்பர் வேல்யூ 93ன்னு கொடுத்தாங்க. இன்னொரு வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த 93 வந்து இந்த 13ஐயும் 93ஐயும் கேன்சல் பண்ணலாமா? பாருங்கள், 1 3 3 2 3 6 3 3 9 4 3 12 5 3 50 6 3 80 7 3 21. 3 டேபிள் வர மாட்டேங்குது. ஸோ இந்த 3 வராது இதில். ஆனால் வந்து 93 372ஆல் கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். 93 302ஆல் 4 12 1. அப்போ இங்கே வந்து 4 36 37 அப்படின்னு வரும். சரியா? இதையும் இதையும் கேன்சல் பண்ணலாம். கேன்சல் பண்ணால் என்னென்னு வரும்? இங்கே 4ன்னு வரும். அப்போ 4 இன்ட்டு 13 என்ன? 12 1 52. 1 இன்னொரு வேல்யூ என்னென்னு வருது சார்? இங்கே இன்னும் 31, 13ன்னு சொல்லிட்டேன். 31 HCF value 31. சரியா? HCF value என்ன? 31. 31 கேன்சல் பண்ணால் என்னென்னு வரும்? 4 இன்ட்டு 31 பெருக்குனா 124 வரும். சரியா? தவறாக சொல்லிட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள். 124. அடுத்து பாருங்க, XY என்ற இரு எண்களின் மீப்போவா XY equal to 4 மற்றும் LCM equal to 9696, X equal to 96 எனில் ஒய்யின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ XY இரு எண்களின் மீப்போவா, அதாவது ஹெச்சிஎஃப்போடது வந்து 4, LCM வந்து 9696, ஒரு எண் வந்து 96, மற்றொரு எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு கேன்சல் பண்ணால் ஆன்சர் கிடச்சிட போகுது. 2 1 8 4, இதையும் இதையும் கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன வருது? 404 வருது. ஆன்சர் 404. அடுத்து பாருங்க, ஸோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டாபிக்ல நம்ம இதை பார்க்கலாம், கண்டினியூ பண்ணலாம். Thank you so much.